Hello all, welcome to SivaKalai's World. இன்னைக்கு என்ன ரெசிபி பார்க்க போறோம் அப்படின்னா உருண்டை குழம்பு தான் பார்க்க போறோம். இது ட்ரெடிஷ்னல் ரெசிபியா இருந்தாலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பரா இருக்கும், செய்யறது ரொம்ப ஈஸி. இதுக்கு தக்காளி கூட தேவையில்லை. வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சிவகலைஸ் வேர்ல்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த உருண்டை குழம்புக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பால் ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுக்கிறோமோ அதே கப்பில் பாதி அளவுக்கு நம்ம துவரம்பருப்பு எடுத்துக்கணும். நான் அதில் 2 வரமிளகாயை ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக இந்த தண்ணியிலே ஊற வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுள்ள சின்ன வெங்காயத்தை நான் அந்த மாதிரி உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். நம்ம தாளிக்கிறதுக்கு கடுகு, அடுத்து மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், அடுத்து பெருங்காயத்தூள், அடுத்து கடைசியாக குழம்புல போடுறதுக்காக ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒரு எலுமிச்சம்பழ அளவுக்கு சுடு தண்ணியில் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம தக்காளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல, இந்த புளித்தண்ணி மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அவ்வளோதாங்க இந்த குழம்புக்கு தேவையான பொருள் இதெல்லாம் மட்டும்தான். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம அதில் ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். நான் வெந்தயம் சொல்ல மறந்துட்டேன். வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தாளிக்கிறதுக்கு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தில் இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். மீதி நம்ம உருண்டை கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் அந்த குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் வேணால் நீங்கள் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூட மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாய் தூள், இதை சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணியை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதிலே நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலையில இதில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொதிக்கட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து அந்த உருண்டைக்கு தேவையான கடலைப்பருப்பையும் துவரம்பருப்பையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அதை ரெடி பண்ணிடலாம். துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, அது கூட நம்ம எடுத்து வச்ச மிளகாயும் சேர்த்து நம்ம இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்பவும் கொர கொரப்பாகவும் அரைக்கக்கூடாது.
ஓரளவுக்கு நம்ம குறை குறைன்னு அரைச்சாதான் நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா பிடிக்கிறதுக்கு நம்ம வரும். நைஸாக அரைச்சோம் அப்படின்னாலும் ஹார்டாக போயிடும். ரொம்ப குறை குறைப்பா அரைச்சோம் அப்படின்னா உருண்டையை நமக்கு பிடிச்சி குழம்புல போட முடியாது, உதிர்ந்துடும். அதனால கொஞ்சம் நம்ம லைட்டாக குறை குறைப்பா அரைச்சிக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. வாங்க இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பக்குவத்துக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம உப்பு போட்டு அரைக்கல, அதனால நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடியே குழம்புல போட்டிருக்கோம். இப்போ உருண்டைக்கு மட்டும் தேவையான அளவு நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அடுத்து நம்ம நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்து இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். நம்ம பேலன்ஸ் இருக்கிற பெருங்காயத்தூளையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். நம்ம இந்த கடலைப்பருப்பு துவரம்பருப்பு சேர்க்கும்போது பெருங்காயம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம இந்த உருண்டை குழம்பு டிஃப்ரெண்ட் மெத்தடில் செய்யலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லாயிருக்கும். உப்பு கரெக்டாக இருக்காங்கிறத நம்ம உருண்டையை குழம்புல போடுறதுக்கு முன்னாடியே செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி கூட தொட்டு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்து கூட சுட சுட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். முத நாளை விட அடுத்த நாள் வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த உருண்டையில புளி, காரம், உப்பு எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். டைரெக்டாக உருட்டி அப்படியே குழம்புல போட்டுக்கலாம். இல்லை நம்ம அந்த மாதிரி உருட்டி வச்சு கூட குழம்புல போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த மாதிரி உருண்டையெல்லாம் உருட்டியாச்சு. இதை நம்ம இப்போ குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த நேரத்தில் குழம்பு கொதிச்ச பிறகு தான் நம்ம உருண்டையை சேர்த்துக்கணும். சேர்த்து கொஞ்ச நேரம் நம்ம அந்த உருண்டையெல்லாம் வேக விட்டுக்கலாம். போட்ட உடனே நம்ம கரண்டி போட்டு திருப்பி விடக்கூடாது, உருண்டையெல்லாம் உடஞ்சிரும். அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம இன்னொரு பக்கத்தை அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, உருண்டையெல்லாம் திருப்பி விட்டாச்சு. ரெண்டு பக்கமும் வேகட்டும். இந்த மாதிரி உருண்டை குழம்பு செய்யும்போது அடி கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. அடியில் வந்து கனம் இல்லாத பாத்திரத்தை வச்சுக்கிட்டோம், மெல்லிசா இருந்துச்சு அப்படின்னா அந்த உருண்டையெல்லாம் அப்படியே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அடி கனமான பாத்திரத்திலே செய்யுங்க. இப்போ பாருங்க, உருண்டையெல்லாம் வெந்துடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கும்போதே தெரியும், இப்படி கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும். நம்ம போடும்போது இருந்ததுக்கும் இப்போ நம்ம வெந்த பிறகு பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கனமாக நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, நல்லா சூப்பராக உருண்டையெல்லாம் வெந்துடுச்சு. நம்மளுடைய உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் கடைசியாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் போட்டோம் அப்படின்னா அந்த குழம்பை வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொத்தமல்லி தலைகளையும் கடைசியாக சேர்த்துக்கலாம். இது சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா சுட சுட சாதத்தோட அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க இந்த குழம்பு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.